மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் சகோதர ஸ்தானத்துக்கு மாறப்போகிறார். இதனால் இது வரைக்கும் சகோதரங்களுக்கு இருந்த கருத்து வேற்றுமை மாறும், முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். குருவினுடைய பார்வை பலன் வேற உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இது வரைக்கும் திருமண தடை இருந்தால் அதெல்லாம் நீங்க போகுது. குழந்தை பேர், கல்வியில் தடை, வேலையில் தடை எல்லாமே நீங்க போகுது. குரு மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அதனுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை களத்திர ஸ்தானத்தை பார்க்குது. அதனால் திருமணம் நடக்க போகுது. அடுத்தது பொது வாழ்வு. ஏழாம் இடங்கிறது களத்திரம் மட்டும் கிடையாது, பொது வாழ்வு, அதாவது அரசியல் ஈடுபட்டிருந்தால் அவங்க வெற்றி பெறுவாங்க. அடுத்தது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. மொத்த பாக்கியங்கிறது எல்லாமே திருமணம், குழந்தை, கல்வி பேர், வீடு கட்டுறது எல்லாமே நடக்க போகுது. அடுத்தது லாபஸ்தானத்தையும் பார்க்குறார் கும்பராசியை. அதனால் எல்லா வகையிலும் ஏற்றம் பெற போகிற இந்த மேஷ ராசிக்கு இந்த குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் மிக வலுவடைகிறதுனால எல்லா வகையிலும் ஏற்றம் தரப்போகிறார் இந்த குரு பகவான். அதனால் இது வரைக்கும் திருமணமாகாமல் இருந்த மேஷ ராசி அத்தனை பேருக்கும் திருமணம் நடக்க போகுது. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அடுத்தது வீடு கட்ட முடியாமல் இருந்தவங்களுக்கு வீடு, எல்லா முயற்சி, அதாவது மூன்றாம் இடம் முயற்சி எல்லாமே நடக்க போகுது. அதனால் எல்லாத்துலேயுமே வெற்றி மேலே வெற்றி அடைஞ்சி அவங்க முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய போகுது. அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப என்னென்ன தேவையோ அத்தனையும் நடக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி. ரெண்டாம் இடத்துல இருக்கிறத விட மூன்றாம் இடத்துக்கு மாறுது. பார்வை பலன் மிக வலுவாக இருக்கிறதுனால அவங்க எல்லா வகையிலும் ஏற்றம் பெற்று முக்கியமாக திருமணத்தை நிறைய பேருக்கு தடைப்பட்டிருந்தது, அது நடக்க போகுது. அடுத்தது கல்வியில் தடை இருந்தால் அதுவும் நீங்க போகுது. அடுத்தது வேலை கிடைக்காம த கஷ்டப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. குழந்தை பேரில் தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு அதுவும் நடக்க போகுது. வீடு மனை வாங்குறதுல ஏதாவது தடங்கள் அது இருந்தால் அதுவும் நீங்க போகுது. எல்லாமே வெற்றி மேலே வெற்றி. ஏன்னா முயற்சிங்கிறது அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்கும். அந்த முயற்சி அத்தனையும் வெற்றி பெறத்துக்கு குரு பகவானுடைய பார்வை மிகப்பெரிய வலுவாக அமையப்போகுது. அதனால் மேஷ ராசிக்காரங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டம், யார் யாருக்கு என்ன தேவையோ அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப எல்லாமே நடக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சினால். இந்த ஒரு வருஷ காலத்தில் அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் எதிர்காலத்துக்கு முக்கியமாக என்னென்ன தேவையோ அத்தனையும் அடிக்கொள்கிற மாதிரி இந்த மேஷ ராசிக்கு இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி பலன். மேலும் வந்து உங்களுக்கு சனியும் சாதகமாக இருக்கிறதுனால ஏழரை சனி, அதாவது ஏழரை சனியில் விரைய சனி இருந்தாலும் உங்களுக்கு அது லாபாதிபதியாக வர்றதுனால எல்லா லாபங்களையும் கொட்ட போகிறார் சனி பகவான். குரு பார்வை மிக வலுவாக இருக்கிறதுனால இவங்களுக்கு எல்லாமே யோகமாக நடக்க போகுது. குரு பார்வையினால் அத்தனை காரியமும் நடந்து வெற்றியாக வெற்றி வாகை சூட போகிறதுல முதல் ராசியாக மேஷ ராசி இருக்க போகிறாங்க. உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு நீங்கும். எல்லா வகையிலும் ஏற்றமும் உயர்வும் தரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி.